அனைவருக்கும் வணக்கம். நேற்று முந்தா நாள் அந்த வந்து சடையவர்மன் சுந்தரபாண்டியர் தேடி அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் வந்து என் பையன் சின்ன பையன் கேமரா எடுத்ததுனால அது நிறைய ஷேக் ஆகி நிறைய ப்ராப்ளம், அதனால தான் அந்த வீடியோ அன்லிஸ்டில் போட்டேன். அதில் சொல்லியிருப்பேன். ஆனால் இப்போ வந்து நான் ஒரு ஒரு வரலாற்று அறிஞர் அவங்களோட தொடர்பு கொண்டு அந்த சடையவர்ம சுந்தரபாண்டியரை பற்றி டீட்டெயில் கேட்டிருக்கேன். அதனால தான் இந்த வீடியோ மறு வீடியோவாக போடுறேன். அதாவது சமூக வலைதளத்தில் நான் வந்து சடையவர்ம சுந்தரபாண்டியர் அப்படிங்கிற சிற்பத்தை அந்த பக்கத்தில் பார்த்தேன். அதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷம், அவருடைய சிற்பம் இருக்கு பார்க்கணுன்னு. அதுவும் எங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு ஊர், அந்த ஊரில் உள்ள கோயிலில் அந்த சிற்பம் இருக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆவல் அதை பார்க்கணுன்னு. அதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்துக்கு போனேன். அதுதான் நாகப்பட்டினம் மாவட்டம் தேவூர் அப்படிங்கிற ஊரில் தேவபுரீஸ்வரருங்கிற ஒரு கோயிலில் அந்த சிற்பம் இருக்குது. அந்த சிற்பம் ஒரு அற்புதமான சிற்பம். ஆனால் நான் அங்கே போய் நான் போன நேரம் கொஞ்சம் மழை வந்துட்டு இருந்தாலும் அப்படி இப்படின்னு தேடுறேன். தேடி தேடி அலைஞ்சி ஒரு வழியாக கண்டுபிடிச்சேன். அந்த ஒருத்தர் சொன்னார், அங்கே சாமி கும்பிட வந்த ஒருத்தர் சொன்னார், அது வந்து கோச்செங்கட் சோழனுடைய சிற்பம் தான் இருக்குது, இந்த சடையவர்ம சுந்தரபாண்டியருடைய சிற்பம்லாம் இங்கே கிடையாது அப்படின்னு சொன்னார். சரி அப்படின்ட்டு நானும் உடலை கோயிலில் ஒவ்வொரு இடத்தையும் போய் தேடினேன், தேடி பார்த்தேன். அப்போ இது வந்து மாடக்கோயில். இது கோச்செங்கட் சோழன் என்ற மன்னரால் கட்டப்பட்ட மாடக்கோயிலில் இந்த கோயிலும் ஒன்று. இந்த கோயில் ஒரு வித்தியாசமா இருக்கும். நீங்கள் உங்களுக்கு காமிக்கிற எல்லாத்தையும் ஒரு வித்தியாசமான அமைப்போட இருக்கும் மாடக்கோயில். இந்த மாடக்கோயிலில் ஏறி தான் போய் நம்ம சிவனை தரிசனம் பண்ற மாதிரி இருக்கும். ஏறி மேலே ஏறி போய் உள்ளே போகணும் கருவறைக்கு. அந்த கருவறைக்கு செல்லும் வழியில ஒரு இடதுபுறத்துல ஒரு சிற்பம் இருக்கு, மூன்று பெண்களோட நிற்கிற சிற்பம். அந்த சிற்பத்துக்கு மேலேயும் கோச்செங்கட் சோழ நாயனார் அப்படின்னு போர்டு வச்சிருக்காங்க. அப்புறம் எனக்கு குழப்பம், அப்புறம் என்ன கோச்செங்கட் சோழன் வச்சிருக்காங்க, சடையவர சுந்தரபாண்டிய அப்ப எங்க தான் அப்படின்னு மறுபடியும் போய் தேடுறேன் கோயில்ல, எங்கேயும் இல்லை, அந்த ஒரு சிற்பம் தான் இருக்கு அங்க. அப்புறம் ஒரு வரலாற்று அறிஞர்கிட்ட தொடர்பு கொண்டு கேட்டேன், நீங்க வந்து இந்த மாதிரி சடையவர்ம சுந்தரபாண்டியன் சொல்லி போட்டிருக்கீங்க, ஆனா அங்க கோச்செங்கட் சோழ நாயனார்னு போர்டு வச்சிருக்காங்களே அப்படின்னு. இல்லை, அது அவரும் வரலாற்று அறிஞர், இந்த சோழர்களை பற்றி தேடலில் உள்ளவர். அவர் வந்து நிச்சயமாக அது சடையவர்மன் சுந்தரபாண்டியர் தான் அப்படின்னு உறுதியாக சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் அது மறுபடியும் போய் நான் அதை க்ளீனாக போய் வீடியோ, அந்த இடம் இருட்டாக இருந்துச்சு, அப்படி இப்படின்னு ஒரு லைட்டிங் வச்சு நான் ஏதோ ஒன்று எடுத்து அந்த வீடியோ எடுத்திருக்கேன், அதையும் காமிக்கிறேன். சடையவர்ம சுந்தரபாண்டிய தேவர் தான் அங்கே இருக்கிற அந்த சிற்பம். தவறாக கோச்செங்கட் சோழ நாயனார் என்று இதுவரை எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க. தேவூர் தேவபுரீஸ்வரர், தேவூர்ல உள்ளவங்க இந்த வீடியோ பார்த்தா பார்த்து தெரிஞ்சுங்க.
அது மட்டும் இல்லாம அந்த கோயிலை வந்து நான் தேடிட்டு இருக்கும்போது, சடையவர்ம சுந்தரபாண்டிய தேவரை தேடிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா அறுபத்தி மூணு நாயன்மார்கள் இருப்பாங்களா. அந்த பகுதிக்கு போகும்போது ஒரு ஆச்சரியம் நிகழ்ந்தது. என்னன்னா, ஒரு பூனை வந்து அங்க உள்ள லிங்கத்தையும் அருகில் இருக்கிற ஒரு சிற்பத்தையும் பார்த்தபடியே உட்கார்ந்து வணங்கியது. அது எனக்கு ஒரு மெய் சிலிர்ப்பூட்டும் ஒரு இதாச்சு, ஒரு சக்தி இருக்கு அப்படிங்கிறத உணர்ந்தேன். அந்த காட்சியும் பாருங்க. அதோட இந்த தேவபுரீஸ்வரர் கோயில்ல ஒரு மிக சிறப்பான ஒரு தல விருட்சம். ஒவ்வொரு கோயில்லையும் வன்னி மரம், வேற வேற மரம்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த கோயில்ல வெள் வாழை அப்படிங்கிறதா தல விருட்சம். அந்த வெள்வாழையை பார்த்தீங்கன்னா பாறை மீது முளைத்திருக்கும். அதுதான் இங்க வந்து ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம். கல்லே முளைச்சிருக்கும், மண்ணு கிடையாது, தண்ணி கிடையாது. கல்ல அந்த பாறை இடுக்குலேருந்து முளைத்து வேறு விட்டு கல்வாழை செழிப்பா வளர்ந்துருக்கும். கல்வாழை அப்படின்னு சொல்லுவாங்க. அதையும் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. ஒரு அற்புதமான கோயில். தேவூர் பக்கம் நீங்க போனீங்கன்னா, நாகப்பட்டினம் மாவட்டம் தேவூர் இந்த பகுதிக்கு போனீங்கன்னா நிச்சயம் அந்த கோயிலை போய் பாருங்க. அந்த சிற்பத்தையும் போய் பாருங்க. அது சதயவர்ம சுந்தரபாண்டிய தேவர் தான் அந்த சிற்பம். இந்த வீடியோ அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ ஒரு லைக் கொடுத்து இந்த ஃப்ரெண்ட் ரிலேட்டிவ் நிறைய ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. வேற ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி.